ஹல்லேலூயா. இன்று அதிகாலை நாம் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட லூக்காஸ் எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 30வது வசனம். பரிசேயரும் நியாய சாஸ்திரிகளுமோ அவனாலே ஞானஸ்நானம் பெறாமல் தங்களுக்கு கேடுண்டாக தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள். பரிசேயரும் நியாயம் பேசுகிற நியாயஸ்திரிகளும் என்ன செய்தார்களாம்? தங்களுக்கு கேடுண்டாக ஞானஸ்தானத்தை தள்ளிவிட்டார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம் தேவ ஜனமே, வேதத்தை எடுத்திருக்கிற நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்ற ஒரு சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேகர் வந்து சொல்லுகிறார்கள் அல்லவா, 7.5 நாட்டு சனியன் பிடித்திருக்கிறது, எனக்கு 7.5 தொடங்கின கிடையவே கிடையாது. வசனங்களை நாம் தள்ளும் பொழுது நமக்கு நாமே செய்வனை செய்து கொள்ளுகிறவர்களாக, நமக்கு நாமே கேடுண்டாக்கி கொள்ளுகிறவர்களாக நாம் இருக்கிறோம். ஆம் தேவ ஜனமே, பாருங்கள், கர்த்தருடைய ஆலோசனையை இவர்கள் தள்ளி கேடுண்டாக்கி கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் உலகத்திலே இருக்கிற அநேகர் நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொண்டு தேவனுடைய ரட்சிப்பை மறுதலிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து தேவாலயத்திலே பிரதிஷ்டை செய்யப்படுகிறார், நாம் வாசிக்கிறோம். அதே இயேசு கிறிஸ்து யோர்தான் நதியிலே ஞானஸ்தானம் வாங்குகிறார், மத்தேயு 3வது அதிகாரத்திலே, அதையும் நாம் வாசிக்கிறோம். ஆனால் நாம் ஏன் அதை புறக்கணிக்கிறோம்? எல்லா சத்தியங்களையும் கீழ்ப்படுகிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நாம் வேத வசனங்களை புறம்பே தள்ளுகிற பொழுது நமக்கு கேடுண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தேவ ஜனமே, நாம் உலகத்திலே நடக்கிற காரியங்களை பார்க்கிறோம். கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாய் கொண்டிருக்கிறது உலகம். இதோ ஸ்தோத்திரம். அப்ப வெளிப்படுத்தின விசேஷத்திலே சொல்லப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே உங்களுக்கு கேடுண்டாக தேவனுடைய ஆலோசனை நீங்கள் தள்ளாதபடிக்கு எந்த வசனத்திற்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறாரோ அந்த வசனத்துக்கு கீழ்ப்படியுங்கள். மிகவும் முக்கியமான வசனம் இந்த வசனம், லூக்காஸ் 7:30. இந்த 7:30 நாம் கீழ்ப்படியவில்லை என்றால் நமக்கு 7:30 தொடர்கிறதா இருக்கிறதை பாருங்கள். எனவே தேவ ஜனமே, வசனத்துக்கு கீழ்ப்படியுங்கள், வாழ்க்கையை தேவனிடத்திலே கொடுங்கள். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ஒரு சில வசனங்களை நாங்கள் தள்ளிவிட்டு அப்பா எல்லா வசனங்களுக்கு கீழ்ப்படுகிறோம் என்று சொல்லி நாங்கள் அப்பா தகப்பனை அலப்பிக்கொண்டு இல்லாதபடிக்கு உங்க வேத வசனத்திற்கு கடுமையான வசனங்களுக்கும் நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். ஸ்தோத்திரம். Praise the Lord. Hallelujah.